ஆயில் வந்து சன்லேண்ட் ஆயில் தான் யூஸ் பண்றோம். பத்து வகையான மீன் போட்டோமாலும் அது ஒரு யாரோட மீன் போட்டிருக்கிறோம்னு சொல்லி தெரிஞ்சு நாங்க பீஸ் எடுத்து தந்துருவோம். கொஞ்சம் கெளுத்தி வாழைக்கு உப்பு காரம் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு வச்சு பொரிச்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா குழம்புக்கு சூப்பரா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். சாம்பிளுக்கு தரீங்க இப்ப?
ஆமா, சேம்பிள் பீஸ் கொடுக்குறேன். எங்க காரம் பார்த்து சொல்றேன்.
சூப்பரா இருக்கு. ம், எல்லாமே நல்லா இருக்கு.
எங்ககிட்ட வந்து மீன் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். ஒரு கிலோ மீன் வாங்கி கொடுத்துட்டு அதுலயே தலைவால் போட்டு குழம்பு வச்சுட்டு மீதி பொரிச்சு ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு வேணும்னாலும் அந்த மாதிரி வேணாலும் செஞ்சு தந்துருவோம். அரிசி எல்லா செலவும் முதல் கொண்டு நாங்களே போட்டு செஞ்சு தந்துருவோம்.
கரண்டில் அரைக்கிறது கிடையாது. எங்கள் கடையில் கரண்ட் கிடையாதுங்க. மிக்சி கிரைண்டர் கிடையாது. ஒன்லி ஆட்டுக்கல் மட்டும் தான். ஆட்டுக்கல், அம்மிக்கல், விறகடுப்பு.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அமுதாக்கா மீன் கடை சாப்பாடுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பர். அமுதாக்கா கடையில அக்கா பொரிச்சு கொடுத்த மீன் சும்மா மெது மெதுன்னு சூப்பரா இருக்குதுங்க.
ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூரில் இருக்கிற அமுதக்கா கடையில் இருக்கோம், மீன் கடையில் இருக்கோம். நாங்கள் கடந்த ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக இங்கே தான் வந்துட்டு போயிட்டு இருக்கோம். எங்களுடைய திருநங்கைகள் சரௌண்ட் எல்லாமே வந்துட்டு நாங்கள் அமுதாக்கா கடையை தான் சூஸ் பண்ணி இங்கே வருவோம். டேஸ்ட் அப்படிங்கிறது வந்துட்டு நம்பர் ஒன் பக்காவாக இருக்கும். எல்லா விதத்துலேயுமே சுத்தமாக எண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா பியூர் எண்ணெயில் தான் சமைப்பாங்க. ஒவ்வொருத்தர் செய்கிற பக்குவமும் வந்துட்டு சுத்தபத்தமாக செய்வாங்க. அதனால வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, எல்லாருமே சரி, எங்கள் திருநங்கைகள் சரௌண்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சரி, இங்கே தான் வந்துட்டு சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட் வந்துட்டு வேற எங்கேயுமே கிடைக்காத அந்த மாதிரி டேஸ்ட்ல வந்து சமையல் பண்ணி கொடுக்குறாங்க இருக்கிறாங்க. எல்லாருமே வாங்க, வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். நன்றி, thank you.
Hi guys, என் பேர் தருண். இப்போ இன்னைக்கு ஹாலிடே, இன்னைக்கு சண்டே, நாங்கள் மேட்டு வந்திருக்கோம். அமுதக கடையில் மீன் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
இன்னும் கொஞ்சம்
இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்க. கோபிநாத் அங்கிளோட சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்க சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா மேட்டூருக்கு தான் வந்திருக்கோம். மேட்டூர் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து எங்க நிக்கிறோம் பாத்தீங்கன்னா பதினாறு கமான்ல தான் வந்து நின்று போ வீடியோஸ் எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து மேட்டூர்ல மீன் கடைகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பத்தி நம்ம கண்டிப்பா மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவா கண்டிப்பா இந்த வீடியோ இருக்கும். மறக்காம லைக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா அண்டை மாவட்டங்கள்ல இருந்து நம்ம மேட்டூர் சுற்றுலா வரும்போது நீங்க எந்தெந்த கடையில மீன் கொடுத்து மீன் வாங்கி கொடுத்து சமைச்சு சாப்பிடணும் நல்லா இருக்குங்கிறத எல்லாமே இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான. தொடர்ந்து நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற நண்பர்களா கண்டிப்பா நீங்க இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல இன்னும் நிறைய வீடியோக்கள் மத்திய மக்களுக்கான வீடியோக்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் நம்ம சேனலுக்குள்ள போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ, உங்களோட நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ எதாவது இருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? சரி வாங்க இப்போ நம்ம மேட்டூருக்கு போகலாம்.
ஆஹ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேட்டூருக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம மேட்டூருக்கு வந்தோம். மேட்டூர்ல வந்து இப்போ எங்க இருக்கு நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அமுதாக்கா மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க அமுதாக்கா மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா சூப்பரா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பார்த்தீங்கன்னா விறகு அடுப்புல தான் பாருங்க, ஒரு மூணு நாலு அடுப்பு விறகு அடுப்புல தான் அவங்க வந்து மீன் குழம்பு சாப்பாடு எல்லாமே வந்து இதில் தான் வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்க்கவே சொல்லுவோம், சொல்ல போனா அவங்க சமைக்கிற விதத்தை பார்த்தாலே நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு தெரியுது. அதான் இன்னைக்கு இந்த வீடியோல ஃபுல்லா அவங்க காட்ட போறோம். ஆனா மேட்டூருக்கு வரீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த அமுதாக்கா மீன் கடை எங்க இருக்கு நீங்க தேடவே வேணாம். அப்படியே டேமுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா சொசைட்டி மீன் சொசைட்டி இருக்குங்க. அதுக்கு அப்படியே பேக் சைட்ல தான் நம்ம அமுதாக்கா மீன் கடை இருக்கு. தாராளமா நீங்க வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு என்னென்ன இருக்கு, என்னென்ன சமைக்கிறாங்க, எப்படி சமைக்கிறாங்க, என்னென்ன பிரைஸ்ல வந்து சமைச்சு கொடுக்குறாங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம், என் பேர் அமுதா. நான் மேட்டூர்ல மீன் கடை வச்சிருக்கிறேன். மீன் கடை கவர்மெண்ட் சொசைட்டிக்கு பின்புறமா வச்சிருக்கிறோம். நான் ஒரு பதினெட்டு வருஷமா கடை சாப்பாடு குழம்பு ஆர்டரின் பேர்ல செஞ்சு தர கடை வச்சிருக்கிறோம். மீன் குழம்பு செஞ்சு தரோம், கறி மட்டனு chicken எல்லாமே செஞ்சு தரோம். கிரேவி வேணாலும் செமி கிரேவி வேணாலும் செஞ்சு தரோம். சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், எல்லா மாவட்டத்திலேருந்து வராங்க. இதர மாநிலத்திலிருந்து வரவங்களும் வந்து சாப்பாடு குழம்பு ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கிக்கிறாங்க.
மீன் மட்டும் இல்லாம chicken, மட்டன் எது கொடுத்தாலும் நீங்க சமைச்சு கொடுத்துருங்க.
ஆமாங்க, chicken மட்டனு எது கொடுத்தாலும் குழம்பு வேணாலும் செஞ்சு தருவோம். இல்லை கறி வந்து செமி கிரேவி மாரி செய்யணும்னாலும் என்ன டேஸ்ட் கேட்குறாங்களோ மாடலுக்கு செஞ்சு தருவோம்.
செமி கிரேவி
பள்ளிப்பாளையத்து chicken செய்யறதுனாலும் செஞ்சு தருவோம். ஆ
உங்களுக்கு கறி மட்டும் எடுத்து கொடுத்துட்டா போதும், நீங்களே எல்லாம் சமைச்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், எல்லா செலவும் நாங்களே போட்டு கிலோவுக்கு இவ்வளோன்னு நாங்கள் வாங்கிக்குவோம்.
ஓகே.
சரிங்கக்கா, இப்போ வந்து இந்த சமையலுக்கெல்லாம் வந்து மசாலாலாம் வந்து யூஸ் பண்றீங்க, அதெல்லாம் பாக்கெட் மசாலாக்களா இல்லை வந்து நீங்களே சொந்தமா தயாரிக்கிறீங்க?
ஆ ம் இல்லை, நாங்கள் பாக்கெட் மசாலா வாங்குறதெல்லாம் நாங்களே வந்து எல்லாமே சாந்து உரல்ல குழம்புக்கு எவ்வளோன்னு சொல்லி ஆட்டி எடுத்து வச்சுக்குவோம். அவங்க என்ன டேஸ்ட்டு கேட்குறாங்களோ ஒரு கிலோ குழம்புனா ஒரு கிலோ குழம்புக்கு வச்சு தருவோம். இல்லை ஒரு ஐம்பது பேத்துக்கு நூறு பேத்துக்கு செய்ய சொன்னாலும் செஞ்சு தருவோம்.
ஐம்பது பெரிய ஆர்டர்னாலும் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க, பெரிய ஆர்டர்னாலும் செஞ்சு தருவோம்.
இப்போ பெரிய ஆர்டர்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே சொல்லுமா, இல்லை அன்னைக்கு சொன்னாலும் நீங்க
இல்லை அன்னைக்கு வந்து சொல்லிட்டாலும் போதும். நாங்கள் ஆளுங்க வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறோம்.
ஓகே.
அதனால நாங்கள் மலை மலைன்னு ரெடி பண்ணி தந்துடுவோம்.
சரிங்க, இப்போ வந்து என்ன டைம்ல கடை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, என்ன கடையில டைம்ல வந்து கடையை க்ளோஸ் பண்ணுவீங்க?
நாங்கள் எங்களுக்கு சீசன் அப்போ வந்து பார்த்தீங்களா காலையில் ஏழு மணிக்கு வந்துடுவோம். சாயந்தரம் ஆறு ஏழு மணி வரைக்கும் வாங்கி செய்வோம். மற்ற நாள் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து நாங்கள் ஒரு எட்டு மணி இல்லை ஒம்பது மணிக்கு தான் வருவோம்.
இந்த சீசன் டைம்
ஆமாம், நேரத்தில் வந்து செஞ்சு தருவோம். அப்படி இல்லை யாரோ ஒருத்தர் நேரத்துலேயே வராங்க ஃபோன் பண்ணி எடுத்து செய்யுங்கன்னா நாங்கள் நேரத்தில் வந்து ரெடி பண்ணி தந்துடுவோம்.
வேணும்னா ஃபோன் பண்ணி சொன்னா நீங்க அதுக்கப்புறம் நேரமாக பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், ஃபோன் பண்ணி சொல்லிட்டா வரதுக்குள்ளே எத்தனை கிலோ மீன் எடுத்து சாப்பாடு குழம்பு ரெடி பண்ணி வைங்கன்னா நாங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருவோம். அவங்கக்கிட்ட என்ன மீன் என்ன இருக்குது, இப்போ கட்லா, லோகு, ஜிலேபி, கெளுத்தி இருக்குது, அரஞ்சா இருக்குது, என்ன ரகம் கேட்குறாங்களோ அந்த ரகத்துக்கு வாங்கி செஞ்சு தருவோம்.
சரிங்க, நம்ம கடை வந்து வாரத்தில் எல்லா நாளுமே இருக்காக்கா எப்படிக்கா?
எல்லா நாளுமே இருக்குது, எல்லா நாளுமே இருக்குது, எல்லா நாளுமே இருக்குது, எல்லா நாளும் இருக்குது, எல்லா நாளுமே ஆர்டர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
எல்லா நாளுமே இருக்கு.
எல்லா நாளும்.
ஆமாங்க,
இப்போ மேட்டூர் பார்க்குக்கு வரவங்களாம் வந்து உங்ககிட்ட வாங்கி சமைச்சிட்டு அப்படியே?
ஆமாங்க, வந்து வாங்கிக்கிட்டாங்களா நாங்க வரவங்கிட்ட குழம்புக்கு இத்தனை பீஸ் வறுவலுக்கு இத்தனை பீஸ்ன்னு எண்ணிடுவோம். எண்ணி கொடுத்துட்டு அவங்க வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லிட்டாங்களா எல்லாம் ரெடி பண்ணி பக்கெட்ல போட்டு கொடுத்துருவோம். சாப்பிட்டு வந்து ரிட்டர்ன் கொடுக்கறதே மீதி இருந்தா எதா இருந்தாலும் கவர்ல பார்சல் பண்ணி தந்துடுறோம்.
அது நீங்களே பண்ணி கொடுங்க.
ஆமாங்க, கவர்லயே நாங்க பார்சல் பண்ணி தந்துடுறோம்.
சரிக்கா, இப்போ வந்து ஒருத்தர் ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ சப்போஸ் நேரில் வர முடியல, வெளியூர்ல இருந்து ஆர்டர் பண்ணாங்க, உங்க அமௌண்ட் போட்டாங்க, ஆன்லைன் மூலியமா பணம் போட்டாங்க, அவங்களுக்கு நீங்க மீன் நீங்களே எடுத்து செஞ்சு கொடுப்பீங்களா?
ம். ஆ. ஆமாங்க, நாங்களே எடுத்து ரெடி பண்ணி வச்சிருவோம். பணமே போடலைனாலும் போன் அடிச்சு இத்தனை கிலோ மீன் எடுத்து ரெடி பண்ணுங்கன்னா எடுத்து ரெடி பண்ணி வச்சிருவோம்.
ரெகுலர் கஸ்டமர் சொன்னா கண்டிப்பா பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பா பண்ணிடுவோம். அப்படியே ஆர்டர் சொல்லிட்டாலும் ஆனா ஆர்டர் சொல்லிட்டு வராம இருக்க கூடாது.
சமைச்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
மீனுக்கு சாப்பாடு இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸ் பண்றீங்க?
மீன் பொரிச்சா ஒரு கிலோவுக்கு நூத்தி இருபது ரூபாய் வாங்குறோம். சாப்பாட்டுக்கு அரிசி போட்டு ஒரு கிலோவுக்கு நூத்தம்பது ரூபா. அது வந்து அவங்க அஞ்சு பேர் ஆறு பேரும் சாப்பிட்டுக்கலாம், அங்க எங்க சாப்பிட்றத பொறுத்து. மீன் குழம்பு வச்சா ஒரு கிலோவுக்கு நூத்தி எழுபது ரூபாய் வாங்குறோம். கறிக்கும் அதே ரேட்டு தான் வாங்குறோம்.
மட்டன் chicken உக்கு வித்தியாசம் இருக்குங்களா?
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான், ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட் கிலோவுக்கு இவ்வளோ.
கிலோவுக்கு இவ்வளோன்னு வாங்கிக்கிறோம்.
குழம்புனா முந்நூற்றி எழுபது.
நூத்தி எழுபது, ஃப்ரைக்கு நூத்தி இருபது. ஆயில் வந்து ஒரிஜினல் ரீஃபண்ட் ஆயில். இப்ப எண்ணெய் பிடிக்கல, இப்ப பொரிச்சிருக்கிற எண்ணெய் பிடிக்கல, ஆயில் மாத்தி ஊத்தி போடுங்கனாலும் நாங்க இன்னொரு சட்டி வச்சு அவங்களுக்கு முன்னாடி ஆயில் புது ஆயிலா உடச்சி ஊத்தி செஞ்சு தந்துடுவோம்.
சரி,
நீங்க ஒரு
இப்ப வந்து கடையில எப்படி மீன் குழம்பு செய்யறோம், மீன் மசாலா எப்படி போட்டு திரட்டி பொரிக்கிறதுங்கிறத நான் சொல்றேன் வாங்க. இப்ப வந்து மீன் வந்து வெட்டிட்டு வந்து தந்திருக்கிறாங்க. இதுல நாங்க குழம்புக்கு எத்தனை வறுக்க எத்தனைன்னு பீஸ் எண்ணி சொல்லுவோம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, ஒண்ணு, முப்பத்தி மூணு பீஸ்.
பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு எத்தனை மீன் பீஸ் எண்ணி சொல்லிடுவோம் ஃபர்ஸ்ட்.
ஆமாங்க, நாங்க வந்து இப்ப மீன் ஆர்டர் எங்க கிட்ட கொடுத்துட்டு நேர்ல வந்து எடுத்துட்டு வந்து மீன் வெட்டி கொடுத்துட்டா வறுக்க எத்தனை பீஸ் குழம்புக்கு எத்தனை பீஸ்ன்னு இருக்குதுன்னு எண்ணி சொல்லிக்குவோம்.
சொல்லுங்க. சரிக்கா, இப்போ வந்து மீன் வந்து எத்தனை வாட்டிக்கு வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணுவீங்க?
மூணு டைம் நாலு டைம் கழுவி தருவோம்.
சரிவா?
அது கழுவுறது பிடிக்கல இன்னும் ஒரு டைம் தண்ணி ஊத்தி கழுவுனாலும் அவங்க கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி கழுவி தருவோம்.
சரி சரி. இப்போ உப்பு போட்டு கழுவீங்களா இல்லை உப்பு போடாம கழுவுவீங்களா?
உப்பு போட்டு மீன் வந்து ஃப்ரெஷ்ஷா உயிரோட இருந்துச்சுன்னா உப்பு போட்டு கழுவ மாட்டோம். கொஞ்சம் ஐஸ் உள்ள மீனா இருந்தா உப்பு போட்டு கழுவி தருவோம்.
கழுவி கழுவி.
உப்பு தயிர் இதெல்லாம் ஊத்தி கழுவி தருவோம். ஆமாங்க. எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டோம். கருவேப்பிலை போட்டு இப்ப தாளிச்சு விடுறேன். இது வந்து மீன் குழம்புக்கு உண்டான ஆட்டி வச்சிருக்கிற சாந்து. இது வந்து இப்ப ரெண்டு கிலோ குழம்புக்கு நான் குழம்பு தாளிச்சு விட போறேன். இது கல்லுப்பு, கல்லுப்பு சேர்த்திருக்கிறேன் இந்த ஆட்டின சாந்துல. அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் குழம்பு மசாலா கொஞ்சம், அவ்வளோதான். இந்த சாந்துலயே நாங்கள் வந்து புளி, கொத்தமல்லி தூள், வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பட்டை, சோம்பு எல்லாமே வணக்கி ஆட்டி ரெடியாக வச்சிருக்கிறோம்.
ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு சாந்து வேணுமோ அந்த அளவுக்கு ஆட்டி வச்சுக்கிறீங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு ஆட்டிக்கும். அல்ல ஆட்டினா இப்போ வந்து தான் ரெடி பண்ணுவோம்.
ஆட்டி வச்சு
பழைய சாந்து நாங்கள் வச்சுட்டு செய்யறதில்ல.
அதான் ஒரு நாளைக்கு என்ன வேணுமோ அந்த அந்த சாந்தை காலையிலேயே ஆட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
அப்போதைக்கு ஆஹ் அந்த சாந்தை ஆட்டிக்குவோம். மறுபடியும் வெங்காயம் உளிச்சு சின்ன வெங்காயம் வச்சுக்குவோம். சாந்து தீர்ந்துட்டா ரெண்டாவது நாங்கள் ஆட்டி எடுத்துக்குவோம்.
தீர்ந்துச்சுன்னா மறுபடியும்
ஆட்டி எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சு, அதாவது வந்து கஸ்டமர் வந்து எப்பயும் லேட் ஆகாது, வந்தால் டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்கும்.
ஆமாங்க, லேட் ஆகாது. கொடுத்தா ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு முக்கால் மணி நேரத்துல ரெடி பண்ணி தந்துடுவோம்.
கடை வந்து எங்கள் கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு மேலே வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து இது வரைக்குமே விறகடுப்புல செஞ்சு தந்துட்டு இருக்கிறோம். எல்லாமே சாப்பாடு குழம்பு எது ஆர்டர் கொடுத்தாலும் சரி விறகடுப்புல தான் செஞ்சு தரோம். இப்போ தாளிச்சு விடுற குழம்பு பார்த்தீங்களா, குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நாங்கள் வேக விடுவோம். தண்ணி மாதிரி விட்டு நல்லா கெட்டியான பின்னாடி தான் மீனை போட்டு இறக்குவோம். அப்போதான் குழம்பு வந்து நல்லா ருசியாக பச்சை வாசம் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும்.
கொதிகலம் வந்ததுக்கப்புறம் மீன் போடுவீங்களா?
நல்லா கொதிக்கணும். ஒரு அரை மணி நேரம் குழம்பு வேகணும்.
வேகணும்.
ஆமாம், வெந்தாதான் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும்.
ஓகே.
இந்த குழம்பு வந்து இப்ப வெந்துக்குச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் வேக விட்டு இந்த நுரை அடங்கின பின்னாடி மீனை போட்டு இறக்கலாம்.
கொதிச்சு சுண்டிடுச்சு. நாங்கள் மீன் போட்டு இப்போ குழம்பு இறக்க போகிறோம். மீன் போடுறோம்.
மீன் போட்டு எவ்வளோ நேரம்
மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே இறக்கிற வேண்டியதான். ஒரு கொதி வந்துச்சுன்னா இறக்கிடுவோம்.
அஞ்சு நிமிஷம் தான் மீன் போட்டு.
ஆமாங்க. இல்லை உங்களுக்கு அதிக வேக்காடு வேணும்னா விட்டு தருவோம் ஒரு கால் மணி நேரம்.
சரிங்க. இப்போ வந்து உயிரோட மீனுக்கும் இப்போ வந்து ஐஸ் மீனுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கா? அதாவது
ஆமாம்,
நல்லா டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் சல்லு.
மீனை போட்டோம். ஒரு கலர் கலர் விட்டு கால் மணி நேரம் கழிச்சு இறக்கிடலாம்.
எத்தனை கேட்டீங்க? எத்தனை கேட்டீங்க?
தண்ணி ஊற்றினா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
புளி என்னக்கா?
உப்பு புளியெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட், எங்களுக்கு உப்பு புளி அதிகமாக இருக்குது, உப்பு அதிகமாக இருக்குனீங்கன்னா எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு உப்பு புளி குறைச்சி கொடுக்கும். ஆமாங்க. தாளிச்சு விட்டோம். இவ்வளோ இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே கொதிச்சு குழம்பு சுண்டி வந்துருச்சு. மீனை போட்டோம். இனிமேல் இறக்குற டைம் வந்துருச்சு. நாங்கள் மீனை இறக்குறோம். குழம்பு நல்லா கெட்டியாக கிரேவியாட்டம் ஆயிடுச்சுங்க.
நல்லா கெட்டியா இருக்கு. சரிங்க.
நாங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இறக்குறோம்.
பாருங்க, இப்ப மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிட்டாங்க.
போய் வந்துட்டா
ரொம்ப பாருங்க, வாசனையே சூப்பரா இருக்கு. மீன் குழம்பு வாசனை சூப்பரா இருக்கு.
மீன் இப்போ வறுவல் மீனுக்கு மசாலா தடவை போகிறோம். என்னென்ன போடுறோங்கிறத சொல்கிறேன். இது வந்து தூளுப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். அப்புறம் இது சக்தி வறுவல் மசாலா கொஞ்சம். இது வந்து வர வரமிளகாத்தூள், நாங்களே சொந்தமாக அரைக்கிறது வரமிளகாத்தூள். அப்புறம் இஞ்சி பூண்டு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து சில்லி பவுடர் வச்சிருக்கிறேன். வேணும் கே கலர் கேட்குறவங்களுக்கு போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். ஆமாம், கலராக வேணுங்கிறவங்களுக்கு அந்த சில்லி பவுடர் போட்டு பெரட்டுவோம். கலர் வேண்டாம்னா நார்மலாக உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு பெரட்டி தரதான். மீன் மசாலா கொஞ்சமாக போட்டு பெரட்டிக்குவோம்.
சரிங்க. இப்போ மசாலா எல்லாமே நீங்களே சொந்தமா யூஸ் பண்றது தான்?
ம் ஆமாம், நாங்கள் சொந்தமாக அரைக்கிறது தான். குழம்புக்குமே சாந்து நாங்கள் கைவரல சொந்தமாக ஆட்டி தான் தரோம். எவ்வளோ வேணும் என்னன்னு காரம் மட்டும் எப்படி வேணா வேதுன்னு கேட்டாங்களா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் காரம் செஞ்சு தருவோம். மீடியமாக வேணும்னா மீடியம் காரம் வச்சு தருவோம். காரம் நல்லா சுருக்குன்னு காரம் சாரமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம்.
சரிங்க. இப்போ வந்து மீன் ரெடி பண்றீங்க ஒரு இப்போ வந்து ஒரு ரெண்டு மீன் மட்டும் சாம்பிள் போட்டு காட்டிட்டு தான் வந்து மீதி எல்லாம் போடுவீங்களா எப்படிங்க?
ஆ ஆமாங்க, வரவங்களுக்கு அவங்கவுங்க பீஸ் எத்தனை பீஸ் என்னன்னு குழம்புக்கு இத்தனை பீஸ் ஃப்ரைக்கு இத்தனை பீஸ்ன்னு எண்ணிக்குவோம். அவங்க வந்து வந்து நின்ன வாட்டி ஆ சேம்பிளுக்கு வந்து அவங்க கிட்ட ரெண்டு பீஸ் போட்டு கொடுப்போம். அவங்க காரம் ஓகே போதும்னா போட்டு தருவோம். அப்படி இல்லை காரம் வேணும்னா மறுபடியும் காரம் ஆட் கூட சேர்த்து போட்டு தருவேன். நாங்கள் வந்து ஆயில் வந்து சன்லேண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். அன்னன்னைக்கு ஆமாங்க, புது எண்ணெயாக ஊற்றி தான் செய்வோம். ஆமாங்க, அன்னன்னைக்கு புது எண்ணெயை ஊற்றி தான் செய்வோம். பத்து வகையான மீன் போட்டோமாலும் அது ஒரு யாரோட மீன் போட்டிருக்கிறோம்னு சொல்லி தெரிஞ்சு நாங்கள் பீஸ் எடுத்து தந்துடுவோம். அவங்களுக்கு நாங்களே எடுத்து பிரித்து தந்துடுவோம்.
நீங்களே எடுத்து கொடுத்துருவீங்க.
இப்போ டேஸ்ட்டுக்கு இப்போ ரெண்டு ஒரு நாலஞ்சு பேருக்கு மீன் ஒன்றா ஆளுக்கு ஒரு பீஸ் போட்டோமா பத்து வகையான மீன் போட்டோமாலும் கரெக்டாக எடுத்து தந்துடுவோம். ஆமாங்க.
சரிக்கா, இப்போ வந்து எண்ணெயில மீன் பொரிக்கிறீங்க.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ
இப்போ வந்து மேட்டூர்ல இருக்கிற மீன்ல எந்தெந்த வகை மீன்ல வந்து எண்ணெயில போட்டு வந்து இது பண்ணலாம்?
எல்லா வகை மீனுமே எண்ணெயில போடலாம்.
ஆ,
கெளுத்தி வாழை மட்டும் போட்டீங்கன்னா கொஞ்சம் வெடிக்கும்.
வெடிக்கும்.
ஆமா, அதுக்கு வந்து கொஞ்சம் கெளுத்தி வாழைக்கு உப்பு காரம் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு வச்சு பொரிச்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா குழம்புக்கு சூப்பரா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். குழம்புக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமா, முள்ளு வராது.
முள்ளு வராது.
ஆமா,
ஏன்னா இப்போ வந்து நான் நம்ம கிட்ட அதிகமா வந்து எந்த மீனை வந்து கொடுப்பாங்க எண்ணெயில வந்து இது பண்ணி சொல்லுவாங்க?
கட்லா, லோகு, ஜிலேபி, பாறை, ஆஹ் அரஞ்சான், ஆறாளு இதெல்லாம் அதிகமா வரும்.
இதெல்லாம்
கெளுத்தி ஒரு சிலர் தான் விரும்புவாங்க. முள்ளு கம்மி, அது கம் முள்ளு கம்மி, ஆனா கொஞ்சம் சோறு மாதிரி இருக்கிறதுனால ஒரு சிலர் மட்டும் தான் விரும்புவாங்க.
விரும்புவாங்க. ஓகே
ஆமா, இது வந்து இப்ப பாறை பாறையும் கெளுத்தி ஒன்னா போட்டேன். பாறை மீன் சீக்கிரம் வெந்து போயிரும். அது பாறை எடுக்கிறேன். இன்னும் ரெண்டு பீஸ் இருக்குது, எடுத்துறேன்.
அக்கா, இது சாம்பிளுக்கு தரீங்க இப்போ?
ஆமா, சேம்பிள் பீஸ் கொடுக்குறேன். எங்க காரம் பார்த்து சொல்றேன்.
சரி, நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா. இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ம், எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. உப்பு காரம் கரெக்டா இருக்கு.
உப்பு காரம் எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. அக்கா சொன்ன மாதிரி ரெண்டு பீஸ் வந்து இப்போ மீன் எடுத்து தண்ணி கொடுத்தாங்க இவங்க தான். இவங்க ரெண்டு பீஸ் சாம்பிள் கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
ஓகே, கேட்டுக்கிறாங்க. அதாவது நம்ம கஸ்டமருக்கு எப்படி வந்து கொடுக்கணுமோ அதே மாதிரி இவங்க சமைச்சு கொடுக்குறாங்க, ரெடி பண்ணி
ஆறுமுகம் ஊரில்
ஆ,
தராங்க.
சரி.
இந்த மீன் வெந்து போயிருச்சு, எடுக்கிறோம். பாருங்க, மீன் நல்லா வேர்க்காடு கலர் கட்டாம நாங்க இயற்கை முறையில நீட்டா செஞ்சு தந்திருக்கிறோம். இவ்வளவு நேரம் வீடியோ பார்த்த மக்களுக்கு ரொம்ப நன்றி. எங்க கடைக்கு வாங்க, ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்து செஞ்சு பாருங்க. சாப்பிட்டு பாத்தீங்களா மறுபடியும் மறுபடியும் எங்களை தேடிட்டு வந்து தர அளவுக்கு நீட்டாவும் சுவையாவும் செஞ்சு தருவோம். வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நீட்டா செஞ்சு தருவோம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆஹ் ரொம்ப நன்றிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் சமைச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஃபோட்டோ ஷூட் மட்டும் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஃபோட்டோ ஷூட் முடிஞ்ச உடனே வந்து எப்படி அவங்க சமைச்சு கொடுத்துக்கிறாங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு, எல்லாமே வந்து மெய் அதாவது சொல்ற உண்மையான ஒரு டேஸ்ட் ரிவ்யூவை உங்களுக்கு நீங்கள் தர போகிறோம். சொல்ல போனால் நான் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க வீடியோலயே பார்த்தா எக்கச்சக்கமான பேருங்க வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மீன் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க, அவங்க கழுவிட்டே தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு மூணு அடுப்புல பார்த்தீங்கன்னா குழம்பு ஆல்ரெடி கொச்சிக்கிட்டே தான் இருக்கு, சாப்பாடு ரெடியாக ரெடி ஆகிட்டே இருக்கு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டங்க வந்து அமுதாக்கா கடைக்கு வந்துட்டு இருக்கு. ஆஹ் சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சமைச்சு கொடுத்துட்டாங்க பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. வாசனை, மீன் குழம்பு வாசனை செம்மையா இருக்கு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பொரிச்ச மீன் ஒண்ணு பாருங்க, நாங்க சமைச்சதுல இப்ப நமக்கு போதுமானது தான் இது, நம்ம இப்போ எடுத்து வாங்கியிருக்கோம். சரி, இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சாப்பாடு முதல்ல வந்து குழம்புல கொடுத்த மீனை பிச்சு பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க மீன். சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பருங்க. இந்த லோகு மீன் டேஸ்டே தனி, இந்த லோகோட டேஸ்ட் தனி. லோகு மீன் தான் இது குழம்புல கொடுத்துருந்தோம் நாங்க. பாருங்க, சூப்பருங்க, சூப்பரா இருக்கும் டேஸ்ட். அதாவது மீனுக்குள்ளேயே அந்த அந்த குழம்புல ஊறின மீன், அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து நல்லா கரெக்டா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. சாப்பாடு சாப்பாடு பாத்தீங்கன்னா மேட்டூர் பொறுத்தவரைக்கும் தண்ணியா இருக்குமா குழம்பு. இங்க வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு குழம்பு குழம்ப இங்க வந்து பாருங்க, இவ்வளவு கிரேவியா கொடுத்துருக்காங்க. பாரு, பிசையும் போது பாருங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பாடு பிசைஞ்சு இது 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 வந்து பிசைஞ்ச சாப்பாடு பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் அமுதாக்கா கடையோட மீன் குழம்புக்கு இத்தனை மக்கள் வந்து இன்னுமே இங்க வந்து அதிகமா ஆர்டர் வருதுன்னா இதுதான் காரணம். சரி, நான் சாப்பிட்ற வீடியோவே எடுத்தா ரொம்ப நேரம் ஆகும். இப்ப அதுக்குள்ள நம்ம இந்த எண்ணெயில போட்டு பொரிச்ச மீனுங்க பாருங்க, ஆவி பறக்குது பாருங்க, பார்த்தாலே தெரியும் நல்லா சூடா. இது வந்து பாறை பீஸ் கொடுத்துருந்தோம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா மொறு மொறுன்னு இருக்குதுங்க, செமைங்க. Super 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 taste super. பொரிச்ச மீனும் சரி, மீன் குழம்புல இருக்கிற மீனும் சரி, மீன் குழம்பும் சரிங்க. அமுதாக்கா கடைனா அமுதாக்கா கடை தான், ரொம்ப டேஸ்ட் செம்மையா இருக்கு. கண்டிப்பா அமுதாக்கா கடைக்கு நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா இங்க பேர் பாத்தீங்கன்னா பதினெட்டு வருஷமா அந்த கடை இருக்குங்கிறாங்க. ஆனா அவங்க கஸ்டமரும் பதினெட்டு வருஷமாவும் எவ்வளவு கஸ்டமர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க இந்த கடை ஒரு தடவை விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்களும் ரெகுலர் கஸ்டமராக இந்த கடைக்கு நீங்க மாறிடுவீங்க. அக்காவோட கடை எங்கேயுமே இல்லைங்க, மேட்டூர் டேமுக்கு ஆப்போசிட்ல மீன் சொசைட்டி இருக்குங்க. சொசைட்டிக்கு அப்படியே பேக் சைட்ல தான் இருக்கு. இருந்தாலும் அக்காவோட phone number, location, contact number எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. அதுபோல இது போன்ற மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நம்ம சேனல் தொடர்ந்து நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா பாக்குறீங்களா தான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம சேனல்ல இன்னும் உங்களுக்கு என்னென்ன வீடியோக்கள் தேவையோ அதுக்குண்டான கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க கேட்கக்கூடிய வீடியோக்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சேலம் கோபிநாத். பசிக்குது சாப்பிட்றேன். Okay, bye bye.